வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சின்ன வீடுங்க, அழகான வீடுங்க, லோ பட்ஜெட்டில் புது வீடுங்க. இது டபுள் பெட்ரூம் வீடுங்க. கிழக்கு பார்த்த சைட்லைங்க, கிழக்கு பார்த்த மாதிரியே வந்திருக்குதுங்க. இந்த வீடு தான். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து ஒன்றரை சென்ட் லேண்ட்லிங்க. டூ வீலர் நிறுத்துற மாதிரிக்கும் பார்க்கிங் ஏரியாவோட டபுள் பெட்ரூமோடங்க அழகான புது வீடு வந்திருக்குதுங்க. இது வந்து ஹாலுங்க. இது இது வந்து ஹாலுங்க. பத்துக்கு பதினொன்றுங்க ஹாலு. நல்லா பட்டி பார்த்துங்க, பெயிண்டிங் பண்ணிங்க, நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் ஒட்டிங்க. இந்த சின்ன வீட்லேங்க அழகான டிசைனிங் கொடுத்துங்க, அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க. ஆறுக்கு பத்துங்கிற அளவு இல்லைங்க. எல் டைப்பு கிரானைட் போட்டுங்க, டைல்ஸும் கிரானைட்டும்னுங்க, செல்ஃப் அப்படின்னு நிறைய கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்துங்க டிடிசி அப்ரூவலு, பிளான் அப்ரூவலுங்க எல்லாமே இருக்குது. லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே லோன் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பெட்ரூமில் வந்துங்க காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க, பத்துக்கு பத்துங்கிற அளவு இல்லைங்க. நல்லா பிரிண்டட் பெயிண்டிங் கொடுத்துங்க, நல்லா பக்காவாக காம்பேக்டாக ஒரு வீடு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒன்றரை சென்ட் லேண்டுலைங்க இத்தனை இடமும் வீடும் ரூமும் அழகாக கொடுத்துருக்குறாங்க. இது ஃபுல்லாக அப்படியே மொத்தமாக பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி மூணு லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு ப்ரைஸுங்க, நெகோசியபிள் இல்லைங்க, ஃபிக்ஸடு ப்ரைஸு. இது வந்துங்க காமன் பாத்ரூமுங்க. இது அட்டாச்சும் உள்ளுக்குள்ளேயே வந்துடும். மூணுக்கு ஆறுங்கிற அளவு இல்லைங்க, வெஸ்டர்ன் டைப்லேயே வந்துடுதுங்க. நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க டைல்ஸ் ஒட்டி பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற அளவு இல்லைங்க. நல்லா காம்பேக்டாகவும் நல்லா டிசைனிங்காகவும் இருக்குதுங்க, பிரிண்டட் டிசைனிங்கோட. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர்லேருந்துங்க பைபாஸ் கிட்ட இபி ஆஃபீஸுங்க. இபி ஆஃபீஸ்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து படிக்கடியிலங்க ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் வந்துடுதுங்க. இது இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.